உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். கொங்கு மண்டலம் என்றாலே அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்கள்தான். ஆ, அன்புடன் அழைக்கிறார், வாருங்கள் உறவுகளே. தமிழ்நாட்டில் தனக்கென ஒரு கூட்டத்தை வைத்து தன் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அடிக்கடி நினைவுபடுத்தும் வரிகள், கார்ல் மார்க்ஸ் சொன்னதைப் போல, இழப்பதற்கு எதுவும் இல்லாதவன் ஒன்றே ஒன்றுதான் உள்ளது, உயிர். அந்த உயிர் இந்த தமிழ் சமுதாயத்தின் விடுதலைக்கானது என்று ஒவ்வொரு நாளும் பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு மேடைகளிலும் பேசிக் கொண்டிருப்பவர் அண்ணன் அவர்கள். பதினெட்டு வயதில் கவுண்டர் ஐயா அமைப்பில் ஒன்றிய செயலாளர், அதே அமைப்பில் மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பை வகித்தவர். பதினைந்து ஆண்டுகால நெடுதூர பயணம், தூக்கத்தை கெடுத்து, குடும்பத்தை விட்டு, இளமை பருவத்தை தொலைத்துவிட்டு மனிதன் மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமக்கான அரசியலை நாம் தான் போராடி பெற வேண்டும். எத்தனை பொய் வழக்குகள், எத்தனை உயிர் அச்சுறுத்தல், எல்லாத்தையும் கடந்து வந்தவர்தான் அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்கள். ஒரு தலைவன் என்பவன் தன்னை உப்பு போல கரைத்துக் கொண்டு சுவை தர வேண்டும். ஒரு மெழுகு போல தன்னை உருக்கி கொண்டு மக்களுக்கு வெளிச்சம் தர வேண்டும். அப்படிப்பட்ட வெளிச்சமாக மக்கள் மத்தியில் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் அவர்கள். இந்த இளம் வயதில், முப்பத்தி ஆறு இளம் வயதில் ஐந்து மாநில மாநாடுகளை நடத்தி ஆறாவது மாநில மாநாட்டை மாபெரும் எழுச்சி மாநாடாக அமைய அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் அரசியலில் புறம் தள்ளப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிட அனுதினமும் உழைத்துக் கொண்டிருக்கும் தலைவர்தான் நமது அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்கள். நவம்பர் முப்பது புரட்சியை புரட்டி போட காத்திருக்கிறார். ஆ, தமிழ் சொந்தங்களே, நவம்பர் முப்பது எழுமாத்தூரில் கொங்கு தளபதியார் தலைமையில் நடைபெறும் வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டிற்கு தமிழ்குடி உறவுகள் அனைவரையும் கரூர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா.